டெமலைஸ் பண்றது நீங்க இன்னும் அதுக்கு அப்பீல் போயிருக்கீங்க, அதை எங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இல்ல அதுக்கு மாற்று இடம் எதனா பண்ண சொல்லுங்க, அதை பண்ணுங்க. இந்த கேள்வி தான் நாங்க கேட்குறோம். எந்த பதிலுமே சொல்லாத பண்ண எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபது ஆறுல எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து தான் இது வந்து டெமாலிஷ் பண்ண சொல்லிக்கிறாங்க.
அதுல ஒரு ஆர்டர் இருக்கு சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிட் பெட்டிஷன்ல இருக்கு.
அது இருக்கு. வீடியோ இதெல்லாம் எதுவுமே கன்சிடர் பண்ணாம அவங்க விருப்பம் தான் சரி. எப்படி
ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம் உங்க கையில.
எல்லாம் கரெக்ட் மேடம்.
ஆயிட்டாமா?
சர்வே பண்ணும்போது சுத்திக்கிற பவுண்டரி ஓனர்ஸ் சொல்லணுமா இல்லையா? பக்கத்துல கோயில் இருக்குது, அது ஒரு ட்ரஸ்டி சொல்லணுமா இல்லையா? நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஆளுது, அது எப்படி அது எங்களை ஏற்றுக்க முடியும்?
செங்குன்றம் அடுத்த வடகரை பகுதியில் தனிநபர் வாங்கிய நிலத்தை அரசு அதிகாரிகள் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர். செங்குன்றம் அடுத்த வடகரை போத்தராஜா கோவில் அருகில் தனியார் ஒருவர் ஐம்பது சென்ட் நிலத்தை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விலைக்கு வாங்கினார். அந்த நிலத்திற்கு தனிநபர் ஜாபர் என்பவருக்கு பவர் வழங்கியுள்ளார். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் இது கோவிலுக்கு சொந்தமான இடம் எனவும் இதில் விவசாயம் செய்து நாங்கள் அனுபவித்து வந்த நிலையில் இதனை யாரும் அவர்களுக்கு விற்பனை செய்யவில்லை எனவும் அவர்கள் பத்திரப்பதிவு செய்து எங்களை ஏமாற்றி அதனை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பல வருடங்களாக நடைபெற்று வந்த நிலையில் நீதிமன்றம் தனிநபருக்கு சாதகமாக இடத்தை அனுபவித்துக் கொள்ள ஊர்ஜிதம் செய்தது. அதன்படி புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர், துணை தாசில்தார் உட்பட அரசு அலுவலர்கள் அந்த இடத்தை பார்வையிட்டு அளந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள கட்டிடங்களை பொக்லைன் மூலம் இடித்து அகற்றி சுத்தம் செய்து மீட்டு வேலைகள் அமைத்து உரியவரிடம் நீதிமன்ற உத்தரவின்படி ஒப்படைத்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் இருநூறுக்கும் பேருக்கு மேல் ஒன்று திரண்டு சம்பந்தப்பட்ட நபரை நாங்கள் பார்த்து பேச வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகளிடம் பேச வேண்டும் எனவும் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன்பின் அங்கு செங்குன்றம் சரக உதவி கமிஷனர் ராஜா ராபர்ட், செங்குன்றம் காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, சோழவரம் இன்ஸ்பெக்டர் கிளாட்சன் டேவிட் தலைமையிலான போலீசார் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்களிடம் போலீசார் கோர்ட் உத்தரவுப்படி நாங்கள் செய்துள்ளோம் எனவும் நீங்கள் அனைவரும் நீதிமன்றத்தை அணுகி உரிய ஆவணங்களை காண்பித்து வழக்கு மன்றத்தில் வழக்காடி கொள்ளுங்கள் என போலீசார் தெரிவித்தனர்.